கண்டு பாண்டவாரா கண்ணே தேடி போறேன். கண்ணே பாண்டவர் தேடி போக வேண்டும், பாண்டவர் மடிக்க வேண்டும், மூன்றாக அழிக்க வேண்டும். கண்ணே பாண்டவரை தேடி போறேன். தேவி,
மன்னவா.
அந்த கண்டவனுக்கு பிறந்த பசங்க இருக்கிறார்களே,
சரி
நேற்று தினமாக பதினெட்டு நாள் வார போர்க்கத்திலே பதினோரு குருவனி சேனையும் அடிந்தது.
சரி,
எனது தம்பி பாரிங்க தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் அடிந்தார்கள்.
அப்படியா?
நான் ஒண்டி ஒருவன் மட்டும் உயிர் போவும் வருவதுமாக இருக்கின்றேன்.
சரி,
அதனால நான் அந்த மதம் கொண்ட வீமனை நான் படிக்கணும். நான் அந்த ஐம்பத்தாறு நாட்டை நானே மறுபடி கொடி கட்டி ஆளணும்.
அப்படியா சாமி?
அதனால நான் பாண்டவர் தேடி போய் வருகிறேன். அரண்மனையில் இருப்பாய் நீ. ஆமா,
பாண்டவரை தேடி போறேன்னு சொல்றீங்களே, உன் மனைவியாகப்பட்டவள் உங்களிடம் ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா?
என்ன சொல்ல போகிறாய்?
அப்படியா?
சீக்கிரம் சொல்லு.
மன்னா, நீங்கள் போகவே வேண்டாம் ஐயா.
என்ன சொல்றாய்? என்ன சொல்றாய்? என்ன சொல்கிறாய்? என்ன சொல்றாய்? பாண்டவரை தேடி போகணும், மூன்றாவது நான் அழிக்கணும்.
எனது மன்னா,
என்ன வார்த்தை பேசுகிறாய்?
மன்னா, இந்த பொற்கடிய வார்த்தை கேள.
அதே சண்டாளி, என்ன வார்த்தை பேசுகிறாய்?
ஒருபோதும் போக வேண்டாம்
பாண்டவர் அழிக்கணும், நான் மறுபடியும் கொடி கட்டி ஆடணும் ஐம்பத்தாறு நாட்டையும்.
மன்னா, நீங்கள் ஏகமா வேண்டாம் ஐயா.
அடே, என்ன சொல்கிறாய்? என்ன சொல்கிறாய்? என்ன வார்த்தை பேசுகிறாய்?
எனது மன்னா,
போய் வரும் அண்ணாண்டு சொல்லு.
இந்த பொற்கொடியா வார்த்தை கேளா. ஐயோ மன்னவா,
தேவி
மன்னா அந்த பொல்லாத பீமகண்டா.
அடியா என்னடி என்னடி செய்வார் என்ன செய்வார்? என்னடி செய்வார்? ஓஹோ, என்னடி செய்வார் அவன் என்னை?
மன்னா உங்க திண்டாலே அடிப்பேனையா.
என்னையா என்னடி சண்டாடி
பொல்லாத பீமகண்டா திண்டாலே அடித்து விடுவானோ.
அடி என்னடி பதில் உரைக்கிறாய்? அடி வெளிவீராளி என்னடி பதில் உரைக்கிறாய்? என்னடி பேசுகிறாய்? என்னடி என்னடி பேசுகிறாய்? சண்டாடி என்னடி பேசுகிறாய்? ஓஹோ, அடி என்னடி பதில் உரைக்கிறாய்? அடி பெண்மையிலாளி ஏனடி பதில் உரைக்கிறாய்? யாரை பற்றி என்ன சொல்கிறாய்? என்னடி சொல்கிறாய்? சண்டாடி ஓஹோ, அடி ஏண்டி பதினெட்டு நாள் பாரத போர்க்களத்திலே என் தம்பிமார் நூறு பேர்கள் மடிந்தார்கள். பதினோரு குராடி சேனையும் அடைந்தது. ஐம்பத்தாறு நாட்டுக்கு ஏக சக்கரவர்த்தி நான் ஒண்டி ஒருவதாக இருக்கிறேன். மறுபடியும் அந்த வீமனை நான் கண்ணல் கண்டாம் அவனை அடித்து உதைத்து அவனை மரணமாக்கி பாண்டவரை கூண்டோடு அழித்து இந்த ஐம்பத்தாறு நாட்டை நானும் மறுபடியும் கொடி கட்டி ஆள வேண்டும். என்ன வார்த்தை பேசுகிறாய்? என்னடி பேசுற?
ஒருபோதும் போக வேண்டாம் சாமி. மன்னா நீங்கள் போகவே வேண்டாம் ஐயா. இந்த பொற்கொடியா வார்த்தை கேளா. இங்க ஏகவே வேண்டாம் சாமி. இந்த இளங்கொடியா வார்த்தை கேளுங்க சாமி. உங்கள் அண்ணன் தம்பிகள் நூறு நூறு பேருமே மாண்டு மடிந்து விட்டீர்கள். நீங்க இருப்பதோ நீங்கள் ஒருவர் மட்டும்தான். ஒருபோதும் போக வேண்டாம் சாமி.
போக வேண்டாமா? அடி அப்படி சொல்லுவார் அச்சாடி அடிமை போனது பேச்சா?
ஒருபோதும்
ஓஹோ, அடி அப்படி சொல்லுவது அச்சாடி அடிமை போனது பேச்சா? நான் தப்புன்னு சொன்னா தவறமெல்லாம் அடிப்பேன், தடுத்து தப்பு சொன்னா தவடமலாடி தடித்து சொன்னவன் பிடித்து கிழித்தேன். என்னடி வார்த்தை, என்னடி வார்த்தை பேசுகிறான், என்னடி வார்த்தை பேசுகிறான், என்னடி என்னடி பேசுகிறான், என்னடி பேசுகிறான், என்னடி பேசுகிறான்?
ஒரு போது வேண்டாம் சாமி, ஒரு போது வேண்டாம்.
ஏங்க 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 பொண்டாடி போட்டுட்டு போய் அடிச்சா எப்படி சாமி?
பொண்டாட்டி பொண்டாட்டி என்னடா சொல்றா?
இல்ல அதப்பா ஏங்க பாவங்க.
பொண்டாட்டி என்ன சொல்றா?
ஏங்க போ,
ஏடா பொண்டாட்டி என்ன சொல்றா?
நான் மாப்பிள்ளை இருந்து என்ன அப்படி லொட்டு லொட்டு நடிச்சுக்கிட்டு எங்க பெத்த வீட்டுல ஏன்டா கோமாளி நீ நக்கன மாதிரி கேளுடா டே.
யார உன்னைவா?
நான் இது நல்லா கேளுறா.
சொல்லு சொல்லு.
ஏன்டா பிறந்த வீட்டுல இருந்து இங்க புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
ஆ
எங்க அப்பா அம்மா கூட என்ன ஒரு அடி அடிச்சது இல்லடா கோமாளி.
பாவம், இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சித்தராவாத.
இந்த கூட பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு
நீ சொன்னாலும் சொன்னா அதுக்கு மேல வளரவா போறான்.
இதுக்கு மேல இங்க பொழைக்க மாட்டேன். இங்க பாரு மாப்பிள்ள, என்ன அடிச்சு புட்டல, இங்க
சும்மா கடை
ஓஹோ,
பாரு, இங்க பாரு, அடிச்சு புட்டல என்ன
சோதரில்லாத.
ஆ ஆ,
இப்ப இருக்க மாட்டேன். இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு நான் கிளம்புறேன் பாரு.
ஏய் ஏய் பாருடி முண்டை, எங்க போற?
தனமான நல்லா ஏன்டா டே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்டா.
போறது போற பீத்த முண்டை ஏன் போய் எதுக்கிட்டு எடுத்துட்டு போற?
போல முதல்ல உள்ளார அவன் அவன் என்ன வசனத்துல இருக்கானா, நீ வர உன் பையன் வந்து.
நான் துணியை வச்சு கண்டுபிடிச்சு விட்டேன். ஏங்க எதுக்குங்க அடிக்கிறீங்க பாவம் பொம்பளை போட்டுக்கிட்டு?
டேய்
டே கோமாளி,
என்ன ஓடு இருடா வரேன். ஏங்க
டேய்
ஏன்டா டே என் புருஷக்கணா அப்படி போய் என் புருஷனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா
ஐயோ ஒன்னும் கவலைப்பட சாமி, சங்கிரி தோல்கேட்டுக்கு போயிடலாம். நான்
என்ன கோமாளி, என் புருஷனுக்கெல்லாம் ஏதோ ஆயிப்போச்சுன்னா நான் விதவிதமா சேலைத்தான் கட்டுவடா, நான் தலை நிறைய மல்லிகைப்பூ தான் வைப்படா,
முடியாத ஐயா, இதுக்கு மேல மல்லிகைப்பூ என்ன ரேட்டுக்கு போகுதோ தெரியல,
நான் வளையல தான் போடுவடா.
போட முடியாது சாமி.
என்னடியே இருக்கும் என் புருஷனுக்கான ஏதோ ஆயிப்போச்சுன்னா.
அப்ப பூவும் போட்டுக்கிட்டு தான் இவனை வச்சுட்டு இருக்கிறேன், மற்றவங்களுக்கு வேற ஆளு.
அதுலடி நான் அந்த அதாவது நான் எங்கேயோ நடந்து போனா அவன் பாரு வந்துட்டா பாரு முண்டிச்சி மரடி முண்டிச்சு வந்துட்டா பாரு, இவன் மூஞ்சில முடிச்சிட்டு போன நல்ல காரியம் நடக்குமான்னு சொல்லி பேச மாட்டாங்க.
ஆ வரடி. ஆ பாவமாயா, உன் வேதனை எனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியுதா?
பல்லு மலை நீ சொல்லடி, நீ எடுத்து சொல்லடி.
டேய்,
என்ன வாங்க
என்னடா?
தாங்க அவசரக்காரன் புத்தி மட்டும்.
ஆ எப்படி?
ஏங்க அவன் பொண்டாட்டி என்னங்கிறானா, ஏங்க நூறு பேர் அண்ணன் தம்பிக்கு செத்து போயிட்டாங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க.
ஆ ஆமா ஆமா.
ஒரு வேளை மதம் கொண்ட பீமன் கண்டா அவனுக்கு சும்மா விடுவான்னு அவன் கேட்கறான். ஒரு வேளை அவன் பீமச்சான வச்சிருப்பாளோ?
டேய்,
பீமச்சாண்டோடா பீமச்சானா
அவ வீமனுக்கு சப்போர்ட்டா பேசுறாள், பட்சமாக பேசுறாள்.
பீமன் வச்சிருந்தாலும் போடு சொல்லுங்க அவளை.
அடே ஓடி, வீமன் பெருசு பெருசுன்னு பேசுறீல்ல, அப்ப வீமன் சேர்த்துக்கிட்டியா?
சாமி ஒருபோதும் இல்ல சாமி, அப்படியெல்லாம் நான் அப்படியெல்லாம் இல்ல சாமி.
ஏடி வீமனை சேர்த்துக்கிட்டியா? ஏண்டி அவன் காய்கறி சாப்பிட்டு அவனுக்கு கை கால் என்னடி பலம் இருக்கும், என்னடி பலம் இருக்கும்? என்னை எவ்வதற்கு அவனுக்கு சமாத்தியம் இருக்கிறதா? ஏண்டி நான்
அதான் பாரு பீமன், அதான் பாரு பீமன்.
எதுக்கு குழலுக்காரங்கிட்ட போறீங்க?
ஏய், பீமா வர்றான்னு சொன்னீல, ஆயிரம் எடுக்க போனடா, ஆயிரம் ஆயிரம் எடுக்க போனடா.
ஆ ஆ ஓய் ரெண்டாயிரம் குடிசாமி, ஆயிரம் ஏன் எடுக்கிறதுக்கு போறேன்.
ஏய், ஆயுதம் உள்ள இருந்தது எடுக்க போனேன்.
இப்ப என்ன பண்றீங்க?
ஆனால்
ஆ
நேற்று தினமாக என் தம்பிமார்கள் மடித்தார் இல்ல, மடிந்தார் இல்ல, பதினோரு கோடி சேனை மடிந்தில்ல.
ஆமா சுவாமி, ஆமா சுவாமி, ஆமாம்.
நான் இருப்பது யாரு?
யாரு?
நானும் அஸ்வத்ராம இருவர் தான் இருக்கிறோம்.
ஓ, அஸ்வத்ராமன்.
ஆமா, இருவர் தான் உயிரோடு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
அந்த பாண்டவ நான் உயிரோட வைக்கலாமா? என் தம்பிமார் மடிச்சாங்கல்ல, உங்க அக்கா தம்பி அண்ணன் தம்பிகளை மடிச்சிருந்தா சும்மா இருப்பியா? சும்மா இருப்பியா?
ஒரு போது பாரு
கோவம் வருமா வராதா? ஏண்டி
உரங்கு உம்மால ஓட்டம்
இங்கேடா வர்ற?
மயிரை புடிக்க அப்படி போவேன், வீட்டுல போனா விழுவேன். ஏடி அப்படித்தான் போய் ஏடி வாங்கடி.
ஏங்க, அப்படி பாண்டவரை தேடி போறேன்னு சொல்றீங்களே சுவாமி, அரண்மனையில நான் மட்டும்தான் இருப்பேன்.
ஆமா,
எனக்கு ஏதோ நேர்ந்து விட்டானா என்ன சுவாமி பண்றது?
பயப்பட வேண்டாம். நான் அதிக வேதனையாக இருக்கின்றேன். நேற்று தினமாக தம்பிமார் மடிந்ததிலிருந்து எனக்கு உயிர் போகும் வருவதாக இருக்குது.
சரி,
உயிரோட இருந்தா அரண்மனை தேடி வருவேன், செத்தா அவனுடைய பாயுடைய பா பாயுடைய நாட்டிலே மாண்டு விடுவேன்.
ஏங்க நீங்க பாண்டவர் தொலாவிட்டு போறீங்க, அம்மா அரண்மனையில விட்டுட்டு போறீங்க.
ஆமா ஆமா, என்னடா சொல்ற?
சாமி நான் ஒண்ணு சொல்லிட்டுங்களா, நீ எதை சொன்னாலும் அடிக்கிற, அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
படிக்க மாட்டேன் சொல்ற.
சாமி நீங்க ஊரை விட்டு போனீங்கன்னா
ஓஹோ,
அம்மா யாருக்கிட்ட போய் பொழைப்பா? சாமி நாட்டை விட்டு போனீங்கன்னா,
நல்லா சொல்றா,
சாமி நாட்டை விட்டு போனீங்கன்னா
நல்லா எடுத்து சொல்ற கோமாளி.
ஆஹா,
அம்மாளுக்கு நாயை விட்டு
டேய் ஆயா,
அப்புறம் ஏன்டா அடிக்க மாட்டேன்?
இல்ல பார்க்க வைப்பேன் காவலுக்குங்க நாய்.
காவலுக்கு
ஆமா
ஏ
பயப்பட வேண்டாம்.
சாமி மாங்கா அழுகி விடும்,
ஓஹோ,
சாமி மாங்கா அழுகி விடும், உன் மாமியால காலத்தை ஓ.
டேய் ஆயா,
ஏய், நான் அதிக வேதனையாக இருக்கின்றேன். என்ன வார்த்தை பேசுகிறாய்?
பார்த்து பதிரமாக போய் வாருங்கள். வருவீர் வருவீர் என்று சொல்லி வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன் மன்னவா.
ஆகட்டும், இப்பதான் என்னுடைய மனைவி பார்த்தையா?
ஆமா
இந்த வார்த்தை முன்னையே சொல்லிருந்தா உனக்கு
சுடா நாயா
ஐயா, டேய், டேய், என்னடா
இல்ல யாரு போன போட்டு யாரு வர சொல்றது, யாரு வேலை விடுறது?
என்னுடைய மனைவிடா, நான் போறேன்னு வேண்டான்னு சொன்னேன்.
குடிச்சாங்க பாவம்.
எனக்கு அகோண்டமான கோபம் வந்து விட்டது. அதனால இந்த வார்த்தை முன்னே சொல்லிருந்தா உன்னை நான் அடிப்பேனா?
ஓடுற ஓடுற.
மன்னா, பார்த்து பதினமாக போய் வாருங்கள். நீங்கள் வருவீர்கள் வருவீர் என்று சொல்லி வழி மீது விழிவைத்து காத்திருப்பேன். நீ தூரமா வரும்போதே நான் தூக்கி பிடிச்சு நிப்பேன் சாமி.
பார்த்தாயா?
என்ன விளக்கு விளக்கு மாத்தியும் செருப்பியுமா
ஏய், ஆழம் ஆளாத்தி.
ஆலாத்தி தட்டுடா.
ஆளாத்தி
ஆமா கன்னிதேவி, பயப்பட வேண்டாம்.
வெற்றியோடு திரும்பி வாருங்கள் சாமி.
ஆகட்டும் தேவி, வெற்றி வர திரும்பி வருகிறேன். அரண்மனையில் இருப்பாய். ஆகட்டும்.
ஏங்க ஆ விடிஞ்சா கோட்டை கடைக்கு போகணும்.
இப்ப நம்ம எங்க போகணும்? இப்ப நம்ம எங்க போகணும்? பைத்தியக்காரனாய், நம்ம செட்டில் யாருமே குவாட்டர் குடிக்கிறீங்களா?
ஆமா சாமி.
ஆ, குவாட்டரை பத்தி பேசாத.
ஆ
இப்போ அந்த பாண்டவர் தேடி போகணும்.
அப்படி ஆகட்டும்.
என்ன பாண்டவர் தேடி போகணும்?
பாண்டவரே வாங்க.
நடப்பாங்களா?
ஆ கேளுங்க மகாஜனங்களே, இன்னும் எப்படியாண்டா அதே சமயத்தில் துரியோதன மன்னன் தன் மனைவி கிட்ட ஒரு ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு பாண்டவர் தேடி செல்ல, அதே சமயத்தில் பாண்டவருக்கு இன்னும் எப்படியாண்டா இளைய தம்பி வழங்கப்பட்ட மதகொண்ட பீமச்சானன் சபைக்கு தர்பார்.
ஒரு சுந்தர மாணிக்கவாசன் அந்த கதைகளை போட்டு
அடுத்த புய்யா பேண்டு கொடுவேன். வெளியே வந்தா மூணு டிக்கெட்டு காலி ஆகி போச்சு.
இன்னும் ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா நல்லா காலியாயிருவாங்க.
பொறுமை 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 பொறுமை.
ஏய்,
சொல்லுங்க.
நான் வந்திருக்கும் போது
அருமை.
நான் வந்திருக்கும் போது நான் யாரு?
ஆமாங்க. வாயால போய் கேளு.
ஏய், காலை பிடிச்சி காரை காலை சுத்தி ஓங்கி அடிச்சு மேலே விட்டுனா ஏழு மாதம் கீழே வரத்துக்கு.
ஏய், நெய்யி எண்ணெய உளத்தன
ஆ ஆமா. ஏய் என்னடா?
சாமி, இதெல்லாம் சொந்த முடியா?
ம் ம்
சிரிக்கா சாமி, சிரிச்சா எனக்கு கொச்சலா எரியுது.
ஒச்சல் காரம் அதிகமாக இருக்குது.
ஏங்க எங்க வீட்டுக்கு வரீங்களா?
ஆ
என் பொண்டாட்டி இந்த ஒட்டை அடிக்கிற குச்சியை எங்கேயும் மறந்து போயிட்டு உடச்சி வச்சு விட்டான்.
ஆ ஆ ம் ஆ
அதனால நாங்க வாரம் வீடு கட்டிக்கிறோம். வீடு ஃபுல்லா ஒட்டுறேன். என் வீட்டு மேல வந்து நின்றுக்கிட்டுனா போதுங்க.
ஆ
இந்த பச்சை தடி சீவி குழாயில சொருவி ஒரு ஏத்தி ஏத்தி அப்படியே ஒட்டை அடிச்சுட்டு வந்துடுறேங்க.
ஆ அப்படியே திருஷ்டி பொம்மையாடா? டேய், ஏன்னா என்னை பார்த்தா திருஷ்டி பொம்மை மாதிரி தெரியுதா?
ஏங்க உனக்குலாம் ஆதார் கார்டு எங்க பதிவு பண்ணுவாங்க?
ஆ எங்கே பண்ணணுமோ அங்கே பண்ணுவாங்க, எங்கே பண்ணணுமோ அங்கே பண்ணுவாங்க.
ஆ பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்.
ஆ டேய், நான் வந்திருக்கும் போது நான் யாரு?
ஆமாங்க.
நான் யாரு?
யாருக்கு தெரியும்?
நான் எதுக்கு வந்தேன்?
ஆ என்னமோ ஒரு ஆயிரம் வருமா ஐநூறு ரூபா வாங்கி திங்கிறதுக்கு.
நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? சரி, நான் காசு ஆசைப்படுறேனா?
ஆ சரி சரி, காலையில பார்க்கலாமா தான்.
காசு ஆசைப்பட மாட்டேன். ஏய், இன்னைக்கு என்ன விசேஷம்?
ஆ இன்னைக்கு மாரியம்மா திருவிழா போட்டு மாவிளக்கு சட்டி வந்துக்கிட்டு இருக்குது.
இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு மாரியம்மன் திருவிழாவா?
மாலா கோயிலுங்க.
இன்னும் மாதா கோயில் பண்டிகை முன்னிட்டு வருஷம் வருஷம் இரு போடுறோம் இங்கே, இரு போடுறோம் அங்கே.
ஆ ஆ ஆமா அங்க.
அவங்களும் கோயிலை மாரியாயி காளியாயி கடகரப்பா ஒண்டிகீரன் சண்டிகீரன் இப்படி கும்பிட்றோம்.
ஆ ஆமா கண்டிப்பாளுங்க,
செத்தங்களும் கும்பிடணுமில்ல. அதனால ஒரு சிலையை நட்டு அது தெய்வம் நினச்சி மாதா கோயிலாக கும்பிட்றாங்க.
கண்டிப்பாலும்.
ஆமாம், முன்னோர்களை கும்பிட்டா நம்ம செல்வாக்கா பழைக்கலாம்.
ஆ ஆ ஆமாங்க,
எந்த நோவு நொடி காற்று கருப்பு பேய் விசாரிச்சு பில்லி சூழ்நிலை எதுவும் நாடாது.
கண்டிப்பாலும்.
அதனால இறந்தவங்க நினச்சி கல் கல் நட்டு அது சாமியை மதித்து வருஷம் ஒரு முறை பூஜை செய்து திருவிழா கொண்டாடுறாங்க.
ஆ ஆ ஆ அட இங்க என்னைக்கு?
ஆமாம், இந்த திருவிழா முன்னிட்டு இன்னைக்கு என்ன தெருக்கூத்து தெரியுமா?
சரி சரி. என்ன?
ஸ்ரீ மகாபாரதம்.
ஐயோ.
ஸ்ரீ மகாபாரதம் அப்படின்னு அர்த்தம் என்ன?
ஆ என்ன?
ஸ்ரீனா பெண், மானா மாயவன், அதம் அப்படின்னா சண்டை.
பெண், மாயவன், ஆ சண்டை.
ஒரு பெண்ணால இந்த மகாபாரதம் முடிய போகுது.
ஆ அட ஒரு பெண்ணால.
அதனால்தான் சண்டையா பத்தெட்டு நாள் சண்டை.
ஆ சண்டை.
ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ ஆ ஆ
மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அசோத்தராம சண்டை.
அஸ்வத்ராமன் சண்டை.
ஆமா, பத்தொன்பது நாள் சண்டை.
இது யாரு?
எங்க அம்மா நாட்டுங்க நீ அம்மா என்ன பார்த்தா
பொறுமை பொறுமை. அந்த ஆயா பயந்துக்குச்சுன்னா நாளைக்கு ஏடு கட்டணும், எந்திரம் கட்டணும். உக்காசு உக்காசு.
இந்த அசோத்தராம சண்டை இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, என் பேர் என்ன?
சண்டை. ஆ ஆ யாரு, என்ன சொல்லுங்க.
ஆ சொல்றேன்.
புருநாடு புருகலாமா ஓ குஞ்சு வைக்க தங்க அல்வனாதா.
ஐயோ
ஓ மதுகொண்டு வீமச்சான நானே. ஓ மதுகொண்டு வீமச்சான.
சொல்லுங்க.
கோர வடிவம், மூர்க்கதனம், முட்டாள் கோணம், காட்டில் மிருகத்தை போன்ற உருவத்தை படைத்தவன்.
போற வடிவம், மூர்க்கதனம், முட்டாள் குணம், நீங்க.
ஆமா, என் பேரோ மதகொண்ட வீமன்.
ஆ ஆ பீமனுக்கு
ஆ
உங்களோட பேரு ஊமச்சானன்.
ஊமச்சானன், வீமச்சானன்,
நான் ஓமனா பீமச்சானங்கிறேன், பொட்டிக்காரன் ஓமச்சானங்கிறான்.
மதம் கொண்ட வீமன்.
ஐயோ.
ஆமா, எனக்கு இன்னொரு பேர் உண்டு, விருதுகாரன்.
ஆ என்ன? ஆ ஓ விருது கோலன்.
விருதுகாரன், விருதுகோரன்.
அட விருது கோரன் எப்படி?
அப்படின்னு எப்படி தெரியுமா? வேலியில் உடக்கா இருக்குது பார்த்தியா?
ஆமா,
அந்த உடக்கா மேலே பிடிக்குது, முள்ளு முள்ளா முள்ளு முள்ளாக்கும்.
மேல கோடு கூட இருக்குது. ஆமா.
அது மாதிரி என் பேரோ விருதுகோரன்.
ஓ விருது கோரன்.
ஆமா நண்பா, அப்படி விருதுகோரன்.
ஆ ஆ ஏங்க உங்களோட பேர மதம் கொண்ட பீமச்சானன்.
ஆ
அப்படி இருந்தாலும் இந்த அழகான பீமச்சானனை ஈண்டு எடுத்தாங்களே யாரு சாமி?
ஆ ஆ ஏய், என்னை பெற்ற தாய்
என் குஞ்சனுக்கும்.
கொஞ்சம் நக்கும் நண்பா. என்னை பத்து மாதம் முந்நூறு நாலு மாதம் தசம் முன்னாடி தன் அங்கத்தே இருபது மாதம் சுந்தரித்து பெற்று வளர்ச்சி அரும்பா இருந்த குழந்தையா ஆளாக்கி வளர்ச்சியா.
ஆ ஆ ஆ
எங்க அம்மா, எங்க அம்மா யாரு?
யாரு? ஆறு ஆறு.
அப்பா, அப்பா,
என்ன நானா
அப்பா,
உன்னை நான் பெட்ரோல்டா சாமி.
ஐயோ அப்பா, அப்பா,
மவனே மவனே
என்னை எப்படாப்பா பெத்த?
உங்க ஆயால ஓ.
என்ன சொன்னா
ஆயால பார்த்து ஐயோ என் குஞ்சு நக்கும்
நண்பா?
வந்து நக்கிதான் பாரு.
டேய்,
ஆமாஜா, நான் கொஞ்சம் நச்சனா கவச்சா.
இப்பேற்பட்ட இந்த மதம் கொண்ட வீமனை கட்ட உங்க அம்மா தெரியுமா?
இந்த அழகான வீமனை பெற்றாங்களே தாய் தந்தை.
ஆ ஆ சொல்றப்பா.
சொல்லுங்க.
என்ன பட்டமாவுக்கு வந்து எங்க அம்மா குந்தமாதேவி. அட தோழ கண்டு கட்டி தொடர்ந்து நடமலைக்கு. ஏய் ஏய் டேய், என்னடா புகையுது?
செங்கல் சூளைக்கு எவனா தேடி ஓடி பையன் நெருப்பு வச்சுட்டாங்க.
என்ன சோழ வச்சுக்கிறாங்களா?
ஏன் என் நல்லா தானே பாடி இருந்தேன், என்ன நோக்காடு உனக்கு
என்னமோ புகையுடா, தலையே வச்சுட்டு புகையிற மாதிரி இருக்குது.
புகையுதா?
ஆ
ஏன் சேசா?
என்னமோ சத்தம் வருது. என்ன உழுந்துங்க மண்டமால?
அமைஞ்சு போச்சா?
ஏ என்ன உழுது மண்டமால?
தெரியலையே.
அட சண்டால போய் ஏற்கனவே ஓவிச்சுட்டு இங்கே காலு மாலை போடுறான்.
அமைஞ்சு போச்சா? அமைஞ்சு போச்சா இல்லையா? என்ன அமையல? இருங்க இருங்க, அமையல இருங்க.
இல்லை இருக்கா இருக்கா வேண்டாம். டேய், என்ன இடி ஒன்று மாதிரி இல்லை தலையில்.
ஏன் என்ன அமையல? வாங்க போவிது.
வேண்டாம் டே அப்பா, நீ கொண்டுகிட்டு போயிடுவ. ஏய்
அட அமையல வாங்க போவிது.
வேண்டாம், போஞ்சா நான் பார்த்துக்கிறேன்டா.
சரி,
தாங்காத ஏற்கனவே அடிபட்டுருக்கான்.
ஏன் அப்படி நிமிர்ந்துக்கிட்டு இருக்கிற?
ஓ என்ன இருக்கும்?
ஒண்ணுமே இல்லையே.
ஏய் நண்பா, என்ன பத்து மாதம் சும்மா பெற்றெடுத்த.
ஆ ஆ
ஏய் சரி அங்கே போட்டு வாடா. வேண்டாடா, அது ஆகாதடா, எனக்கு ஆகாதடா, வேண்டாம்டா, வேண்டாம்.
எங்கத்த கூட என்னங்க பண்றது? சும்மா சாமி.
ஏழு இட்லியும் சேர்ந்து பேருல கிட்டீர்னு இறங்குது.
ஆ ஆ
அப்படி வந்து முச்சந்தல்ல கிட்டீர்னு இறங்குது.
சரி ஆ சரி
ஓ, அதனால வேண்டாம்டா. ஆமாம், வச்சுக்கோ நண்பா.
சொல்லுங்க.
தங்கத்தால் செய்த கட்டில வைத்து, தந்தந்தால் செய்த தொட்டில் வைத்து என்னை பாட்டு பாடி தாளாட்டி அரும்பா என்ன குழந்தைய என்னை ஆளாக்கி வளர்த்த எங்கள் அம்மானோ குந்தமாதேவி.
ஆமாங்க. ஆ ஆ அட தந்தையா தாயாரோ குந்தமாதேவி, தந்தையார் ஆறு
ஆமாம், எனக்கு சிறிதாய் ஒன்று, எங்கள் அப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஆ ரெண்டு சம்சாரம்.
வர்றா. அடடா.
எங்கள் அம்மா குந்தாதேவி, என் சிற்றன்னை மந்தராதேவி.
ஆ மந்தாரா தேவி.
ஆமாம், இரண்டு பேர்த்துக்கும் என் தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
ஆ அட பாண்டுபுத்திர மகாராஜன்.
ஆமாம், பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் குந்தி மந்தாரிக்கும் நாங்கள் பின்ன அண்ணன் எத்தனை பேர்?
ஆ ஆ எத்தனை?
ஒன்றா ரெண்டா மூணா?
ஆ எத்தனை?
என்னை போல எத்தனை பேர் தெரியுமா? நாங்களும் அஞ்சு பேர்.
அட பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் தாங்கள் அஞ்சு பேர்.
ஆமாம், தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன்.
தருமன், பீமன், விஜயன், நகுலன், ஓ சகாதேவன்.
ஐயோ பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேருக்கும் ஒரே தங்கச்சி சங்குபதி.
ஆ ஆறு.
அஞ்சு பேருக்கு அழகான தங்கச்சி சங்குபதி.
ஆ மார்கழி மாசம் எவ்வளோ கண்டா கோத்துறா?
எதுக்கு அரசை சங்கு சொல்றா?
சங்கூதி.
சங்குபதி,
சங்கூதி இல்லடா, சங்குபதி.
சங்குபதி.
ஆ
அஞ்சு பேருக்கு ஒரே தங்கச்சி சங்குபதி.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நாங்கள் அஸ்னாபுரத்தில் ஆண்டு வந்தாலும் எங்களுக்கு எதிரியா தெரியுமா?
ஆ ஆறுங்க.
அதெல்லாம் நினைச்சா நெஞ்சமா வெடிக்கும் போது தெரிகிறது.
பொறுமை பொறுமை, மாத்திரை வாங்கிட்டு வந்தியா?
ஓ டேய், அவனை மட்டும் கண்ணில் கண்டுக்கிட்டேன் அப்படியே கையை நசுக்கி அப்படியே தண்ணீராக குடிச்சு விடுவோம் நான்.
ஆ கசகசான்னு
கச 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 கசுக்கு நசுக்கி புளிச்சு.
காலையில போலாம் சாமி, ஏழு மணிக்கு டானு போயிடலாம்.
எதுக்கு எங்கள் எதிரிடா?
கசகசா வாங்க. ஆறுங்க அவன்.
அவனை நினைச்சா நெஞ்சமெல்லாம் கிட்டீர் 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 வெடிக்கும் போது தெரியுது.
உனக்கு எதிரினா எனக்கு எதிரி தானே.
ஆமாம், அயோக்கிய பையன்.
எவங்க அவன்? ஆ ஆறு.
அவன் யார் தெரியுமா? நயவஞ்சகன்.
ஆ யாருங்க அவன் சொல்லுங்க.
சொல்லிட்டா? ஆ, எனக்கு பகை நல்ல பகையாளியோ பகையாளியோ.
அந்த பாவி அந்த துரியோதன துரியோதன துரியோதன
துரியோதன மன்னன்.
அந்த பம்பிகள அந்த பாவி அந்த துரியோதன.